நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு ஒரு புதுவிதமான ப்ராடக்ட்டோட வந்திருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு acrylic box ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. எதுக்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு வேல்யூபிளான பொருளுங்க. நம்ம கடவுளோட தலையில் வச்ச கிரீடத்தை வந்து சேஃபாக பார்த்துக்கிறதுக்காக இந்த பாக்ஸ் அப்படிங்கிறத கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பழ பழனி முருகர் கோயிலோட முருகரோட தலையில் வச்ச கிரீடம்ங்க. பாக்ஸோட ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா முருகரோட இமேஜை வந்து லேசர் என்கிரேவிங் பண்ணியிருக்கோம், வித் பார்டர்ஸோட பண்ணியிருக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் ஷீட்டில் என்கிரேவ் பண்ணி ஒட்ட வச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தென் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கிற மாதிரியும் கையெல்லாம் கிழிக்காத மாதிரியும் நார்மலான ஒரு கதவு, அதாவது சாரி மீன்ஸ் சாஃப்டான ஒரு எட்ஜஸ் இருக்கிற கதவுங்கிறத நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. ஸோ உங்களுக்கு கை எதுவும் கிழிக்காது, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. தென் கதவு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உள்ளே போகாத மாதிரி ஸ்டாப்பருங்கிறத செட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனாக விட்டுருக்கோங்க. ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பொருளை வைக்கணுமோ வச்சுட்டு இந்த பாக்ஸை வந்து மேலே வச்சிங்க அப்படின்னா பொருள் வந்து ஈஸியாக லாக் ஆயிரும். ஏர் டைட்டாகவே நல்லா லாக் ஆகுங்க. பார்க்குறதுக்கும் நல்ல ப்ரீமியம் லுக் இருக்கும். தென் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம ஏதாவது வந்து உள்ள லைட்டிங் செட் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ஒயரிங் எல்லாமே எடுக்கிறதுக்காக இந்த ஹோல்ஸுங்கிறத நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோலையும் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். மறக்காமல் எங்களை கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல குட் குவாலிட்டி ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிட்டு போங்க. Thank you.